தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரியவர்களே, ஆரோக்கிய தாயினுடைய அன்பு பிள்ளைகளே, இறைவன் இந்த நாளிலே நம்மை பொதுவாயிருங்கள், எல்லாருக்கும் பொதுவாயிருங்கள். அப்படி பொதுவாயிருந்தால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதியவர்களாய் வாழ முடியும். புதியவர்களாய் நீங்கள் இருந்தால் நிச்சயமாக நிறைவுள்ளவர்களாக மாற முடியும். ஆண்டவர் சொல்லுகிறார், நல்லோர் மேலும் தீயோர் மேலும் உங்களுடைய விண்ணகத் தந்தை மழை பொழியச் செய்கிறார், கதிரவனை எழச் செய்கிறார். எனவே நீங்கள் எல்லாருக்கும் பொதுவானவர்களாயிருங்கள். அன்பு செலுத்துபவர்களுக்கே நீங்கள் அன்பு செலுத்த வேண்டியதில்லை, எல்லாருக்கும் அன்பு செலுத்துங்கள். உங்கள் பகைவருக்கும் நீங்கள் அன்பு செலுத்துங்கள். பொதுவாயிருங்கள். ஒருவேளை நாம் எல்லாருக்கும் பொதுவானவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக பகைமை இருக்காது, பிரித்து பார்க்கிற மனநிலை இருக்காது. எல்லாரையும் அன்பு செய்கிற ஒரே ஒரு குறிக்கோள் மட்டுமே எல்லாருடைய வாழ்விலும் இருக்கும். அப்படி இருக்கிற போது நிச்சயமாக விண்ணக தந்தையைப் போல நாமும் நிறைவுள்ளவர்களாக இருக்க முடியும். எனவே எல்லாருக்கும் பொதுவானவர்களாய் வாழ நாம் முயற்சி எடுக்கிற போது இந்த நாளிலே அன்னையினுடைய திருத்தலத்திலே நாம் கூடியிருக்கிற இந்த வேளையிலே இறைவனுடைய இந்த குரலை நாம் செவிமடுத்து எல்லாருக்கும் நாம் ஏன் பொதுவாய் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை நம்மிலே நாம் எழுப்பி பார்க்க வேண்டும். பொதுவாய் இருக்கிற போது நிச்சயமாக நாம் நம்மிலே நலம் பெறுகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் நமக்கே நன்றாக தெரிகிறது. அவற்றை நாம் ஆய்வு செய்து பார்க்கிற போது இவற்றிலிருந்து நான் விடுபட வேண்டும், இவற்றிலிருந்து நான் நலமாக வேண்டும் என்று எண்ணமானது நிச்சயமாக நமக்கு எழும். அன்புக்குரியவர்களே, யாரும் ஒரு நோயோடு தொடர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்புவதில்லை. உடலிலே ஒரு நோய் வருகிறது என்றால் அந்த நோயோடு இறுதி வரை வாழ வேண்டும் என்று விரும்புவதில்லை. அந்த நோயை நலமாக்க வேண்டும், குணமாக்க வேண்டும் என்று எத்தனை மருத்துவர்களை பார்க்க வேண்டியிருந்தாலும் அத்தனை மருத்துவர்களை நாம் பார்க்கிறோம். நலமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நம்முடைய வாழ்விலும் நாம் ஏன் நோயோடு வாழ வேண்டும், குறைகளோடு வாழ வேண்டும்? இந்த குறைகளிலிருந்து நோய்களிலிருந்து நான் விடுபட வேண்டும், நலமானவர்களாக நான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருகிற போது நிச்சயமாக நாம் எல்லாருக்கும் பொதுவானவர்களாக மாறிவிடுகிறோம். என்றால் பகைமை பாராட்டுகிற ஒரு நிலை இருக்கிற போது எனக்கு பிடித்தவர்கள் என்ற நிலை வருகிறது. அப்படி இல்லாத போது நாம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறவர்களாக நாம் மாறுகிறோம். இறைவன் அதைத்தான் நம்மிடம் இன்றைக்கு எடுத்து பார்க்கின்றார். எல்லாரிடமும் நீங்கள் அன்பு செலுத்தக்கூடியவர்களாயிருங்கள்.
எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாயிருங்கள். எல்லாருக்காகவும் வேண்டுபவர்களாக இருங்கள். இறைவனோடு ஜெபிப்பவர்களாக இருங்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய நாம் எல்லோருமே நிச்சயமாக ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். ஆண்டவர் எனக்கு இதை கொடு, ஆரோக்கியத்தாய் எனக்கு இதை பரிந்து பேசு, என்னுடைய குடும்பத்திற்காக இந்த வரங்களை பெற்றுத்தார். இது தவறல்ல. இதுபோல தேவையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஆரோக்கியத்தாய் நீர் பரிந்து பேசுவீராக, அவர்களுக்கு நலமான வாழ்வை கொடுப்பீராக என்ற எண்ணம் வருகிற போது நாம் விண்ணக தந்தையைப் போல நிறைவுள்ளவராக நாம் மாறுவோம். எப்படி கானாவூர் திருமணத்திலே திராட்சை ரசம் குறைவாயிருக்கிறது என்பது அன்னைக்கு தெரிய வந்ததோ, அப்போது அங்கே திராட்சை ரசம் பொங்கி பெருகி பாய்ந்தது. மீதமுள்ள திராட்சை ரசத்தை எல்லாருக்கும் பரிமாறக்கூடிய ஒரு சூழல் உருவானது. எப்போது நம்முடைய வாழ்விலே அன்னையின் முன்பாக நான் குறைவானவராக இருக்கிறேன், அன்னை என்னை நிறைவாக்கு என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோமோ வேண்டுகிறோமோ, அப்பொழுது அவர் நமக்காக இறை தந்தையிடம் பரிந்து பேசி நம்மை நிறைவுள்ளவராக மாக்குகிறார் மாற்றுகிறார். கானாவூர் திருமணத்திலே அந்த குறையை நிறைவாக்கிய அதே ஆரோக்கியத்தாய் இந்த இடத்திலே வந்து வேண்டுகிற நம்மையும் நிறைவானவராக மாக்குவார். நமது வாழ்வில் இருக்கக்கூடிய குற்றங்கள் குறைகளை நாம் உணர்ந்து அவற்றிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று எண்ணுகிற போது நம்முடைய ஆரோக்கியத்தாய் நம்மை நிறைவானவராக மாற்றுவார். நமது வாழ்விலே குறைகளே இல்லை, அன்னை என்னை நிறைவாக ஆசிர்வதித்திருக்கிறார், ஆண்டவரிடமிருந்து அருள் வரங்களை எனக்கு பெற்றுத் தருகிறார் என்று அடுத்த முறை அன்னையினுடைய திருத்தலத்திற்கு வருகிற போது நாம் மகிழ்வோடு ஆண்டவருடைய பாதத்திலே நன்றிகளை காணிக்கையாக சமர்ப்பிக்க முடியும். எனவே குறையை கண்டு குறையை உணர்ந்து நான் நிறைவானவராக மாற வேண்டும், பொதுவானவராக வாழ வேண்டும், புதியவராக நான் மாற வேண்டும் என்று எண்ணம் வருகிற போது, அந்த எண்ணத்தை நாம் பெறுகிற போது விண்ணக தந்தையைப் போல நாமும் நிறைவுள்ளவராக மாற முடியும். நிறைவுள்ளவர்களாக வாழ்வதற்கு தொடர்ந்து ஜெபிப்போம்.